ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இறால் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவு வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணிக்கிட்டேன். புதினா கொத்தமல்லி இலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஆஞ்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஆஞ்சு வச்ச இலைகளை கொஞ்சமாக எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணும் இஞ்சி பூண்டோட. இப்போ குக்கரில் ஆயில் ஊற்றி நெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு பிரியாணி மசாலா எல்லாமே போட்டுக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா சூடானது போட்டுக்கிறோம். ஸ்டார் பூ எல்லாமே போட்டு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பிரியாணி இலை, அதுக்கப்புறம் வந்து அந்த ரோஜா பூ இதழ் எல்லாமே இருக்கும்ல, பட்டை எல்லாமே போட்டுக்கிறோம். இந்த மாதிரி போட்டு நல்லா வந்து வதக்கி விடுறோம். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி அரைச்சி வச்சதை அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா கரண்டி வச்சு கிண்டி விடணும். குக்கரில் இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, அதை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணும். சைடில் வந்து இறாலை வந்து கழுவிட்டு தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இறால் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா போட்டு வச்சாச்சு. இப்படி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதுலேயே வந்து நம்ம இறால் போட்டுடணும். இறாலையும் போட்டு நல்லா வதக்கி விடணும் வெங்காயம் கூடவே. இறால் கொஞ்சம் ஓரளவு வெந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நல்லா வதக்கி விட விட தான் அந்த இறாலும் வேகும் சேர்ந்து வெங்காயம் கூட. நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மட்டும்தானே நம்ம புதினா கொத்தமல்லி அரைச்சி வச்சோம், அதை அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வேகும் போதே வந்து மீதி இருக்க புதினாவும் கொத்தமல்லியும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, இது ரெண்டையும் நல்லா வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பிரியாணி வந்து 4 பேருக்கு செஞ்சிட்ருக்கிறேன். நல்லா இப்படி ஆட் பண்ணிவிட்டு அடி பிடிக்காத அளவு மிக்ஸ் பண்ணி லைட்டாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேணால் மூடி வைக்கலாம். அப்படியே கொஞ்சம் இறாலு எல்லாமே வெந்து போயிடும் மசாலா. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி வச்சுருக்கோம்ல, அரிசி எடுத்து போட்டுடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாட்ரு வந்து ஒரு டம்ளர்னால் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அந்த மாதிரி வந்து அரிசி அளவு எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து நான் ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சோன்னா கொதி வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான், ஒரு விசில் வந்துருச்சு. அடுப்பா ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பிரியாணி வந்து வெந்துருச்சு. இப்போ ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இறால் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், சூடான சுவையான இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இறால் பிரியாணி நான் வந்து ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது, சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இறால் எப்பயுமே வந்து வெங்காயம் தக்காளியோடையே சேர்த்து நல்லா வதக்கிடணும் எண்ணெயிலேயே. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சுவையான பிரியாணி ready. Okay friends, thank you, bye bye.